ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் திருக்குறள் பகுதியில் இருக்கிற பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியை நம்ம என்ன விளக்கம் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த பகுதியிலேருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு பத்து கேள்வியை எடுத்திருக்கோம், அதையும் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறள் பகுதியில் இது வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ரெண்டு அதிகாரத்தை முடிச்சிட்டோம். நீங்கள் பழைய வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதை ஒரே பிளேலிஸ்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது, மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைய வீடியோக்குள்ளே நம்ம போகலாங்களா? ஒவ்வொரு திருக்குறளாக பார்க்கலாம். இந்த பகுதியில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியாரை துணைக்கோடல், அதாவது நல்ல பெரியவங்களை நம்ம கூட வச்சுக்கிறது, அதை பற்றி தான் பேசுகிறாரு. அதை வச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. ஒவ்வொரு திருக்குறளாக பார்க்கலாம். முதல் திருக்குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, கேண்மைனா நட்புன்னு அர்த்தங்க. திறனறிந்து தேர்ந்து கொளல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறநெறிகளை கற்று தேர்ந்து நல்லா சிறந்து விளங்குற நல்ல பெரியவர்கள், அவங்கள பார்த்து அவங்கள எப்படியாவது ஃப்ரெண்டு பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதான் அர்த்தம், சரிங்களா? அறத்தை அறிந்திருக்கிற நல்ல பெரியவர்களை துணையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளுடைய பொருள். சரி, இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, மூத்தன்னா முதிர்ந்த, கேண்மைனா நட்பு, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. தேர்ந்துன்னா ஆராய்ந்து. இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அறனறிந்து திறனறிந்து அப்படிங்கிறதுலாம் இரண்டாம் வேற்றுமை தொகைகள். தேர்ந்து குழல், தேர்ந்து என்பது வினையெச்சம், குழல் என்பது அல் ஈற்று இவியங்கோல் வினைமுற்று. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சுதுங்க. அடுத்து ரெண்டாவது திருக்குறள், உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உறாமைனா என்ன? உறாமைனா துன்பம் வராமல் தடுப்பது. அதாவது ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்த பிரச்சனையை அவங்களே சால்வ் பண்ணிக்குவாங்க. அவங்கள சுற்றி இருக்கிற மற்றவங்களுக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்குவாங்க. இப்படி அவங்களுக்கு வர்ற பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு பிரச்சனை வராமல் பாதுகாக்கிற பெரியவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து அவங்கள எப்படியாவது ஃப்ரெண்டு பிடிச்சிக்கோ அப்படிங்கிறதான் இந்த பாட்டுடைய பொருள். இதில் இருக்கிற சொல் பொருள் பார்த்தீங்கன்னா, நோய்னா துன்பம்னு அர்த்தம், உறாமைனா துன்பம் வராமல்னு அர்த்தம், பெற்றியார்னா பெருமையுடையவர்னு அர்த்தம். இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, உற்ற நோய், உற்றன்னா பெயரெச்சம், உறாமைனா செய்யிலிசை அளபடை, இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெற்றியார்னா வினையாளனியும் பெயர்.
அடுத்து மூன்றாவது திருக்குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிற பெரியவர்கள், அறிவில் சிறந்த பெரியவர்களை நம்ம நட்பாக வந்து வச்சுக்கணும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அரிய பொக்கிஷங்களில் பெரிய பொக்கிஷம். நமக்கு பொக்கிஷம் கிடைக்கும்ல, ரொம்ப ரேராக ஒரு பொக்கிஷம் கிடைக்கும்ல, அதில் சிறந்தது என்னன்னா இதுதான், பெரியவர்களை நட்பாக பிடிச்சிக்கிறது. அதை தான் இந்த திருக்குறளை சொல்கிறாரு. இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, பேணினா போற்றி, தமர்னா உறவினர், இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. குழல்னா தொழில் பெயர், எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது நான்காவது திருக்குறள், தம்மிர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு சுழி இன் வந்து வன்மைனா அதுக்கு வலிமைன்னு அர்த்தம். அதாவது நமக்கு இருக்கிற வலிமையிலேயே பெரிய வலிமை என்ன தெரியுமா? தம்மில் பெரியார், அதாவது நம்மை விட அறிவில் சிறந்த பெரியவர்கள், அவங்களை எப்படியாவது ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறது தான் வலிமையிலேயே பெரிய வலிமை. நம்ம ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணி பலவிதமான வலிமையான கருவிகளை வாங்கி வச்சாலும் சரி, ஆனால் அறிவில் சிறந்த பெரியவர்களை வச்சுக்கிறது தான் இது அதை விட சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மகாபாரதத்தை படிச்சிருப்பீங்க. அந்த மகாபாரத கதையில் பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் என்ன பண்ணுவாங்க, போயிட்டு கிருஷ்ணருடைய வெப்பன்ஸ் படை எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க. ஆனால் பாண்டவர்கள் கிருஷ்ணரை மட்டும் வாங்குவாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து சிந்தித்து அவருடைய அறிவை பயன்படுத்துவார். கருவியால் எந்த பிரயோஜனம் கிடையாது, அறிவால் தான் பிரயோஜனம். அப்போ என்ன சொல்கிறாரு, அறிவு மிகுந்த பெரியவர்களை பக்கத்தில் வச்சுக்கோ அப்படின்றாரு. இதனுடைய பொருள்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சுழி வன்மைனா வலிமைன்னு அர்த்தம், ஒழுகுதல்னா ஏற்று நடத்தல், தலைனா சிறப்பு. இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா வன்மைனா பண்பு பெயர், ஒழுகுதல்னா தொழில் பெயர். ஐந்தாவது திருக்குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அதாவது திரும்ப படிக்கிறோம் பாருங்க, சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டை ஆளும் மன்னன், மன்னவன்னா யாருங்க? மன்னவன்னா மன்னன். மன்னன் அவனை சுற்றி அறிவில் சிறந்த அறிஞர்களை வச்சுக்கணும். ஏன்னா அறிஞர்கள் தான் இந்த உலகத்துடைய கண்கள். இந்த உலகத்தை நல்ல லெவலுக்கு கொண்டுட்டு போகிறது யார்? அறிவாளிகள், அறிஞர்கள். அவங்கள மன்னர்கள் எப்பயுமே என்ன பண்ணணும், பக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, சூழ்வார்னா அறிவுடையார்னு அர்த்தம், சூழ்ந்து குழல்னா நட்பாக்கி கொள்ளுதல். இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா சூழ்வார்னா வினையாளனியும் பெயர். ஆறாவது திருக்குறள், தக்கார் இனத்தானாய் தானுலக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். திரும்ப படிக்கிறேன் பாருங்க, தக்கார் இனத்தானாய் தானுலக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில்.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தக்கார்னா தகுதியுடைய பெரியார், தகுதியுடைய பெரியவர்கள், வலிமையான பெரியவர்கள். பெரியவர்களை சார்ந்து நம்ம நடக்கும் பொழுது பகைவர்கள் நமக்கு எந்த தீங்கையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா பெரியவர்கள் எல்லா விதமான பகையையும் தடுத்துருவாங்க. ஸோ பெரியவர்களை சார்ந்து வாழ்கிறவங்களுக்கு பகைவர்களால் எந்த தீங்கும் வராது. இதான் வந்து கருத்து. இதை சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, தக்கார்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார்னா பகைவர், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இல்லை. இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா தக்கார் செற்றார்லாம் வினையாளனியும் பெயர்கள். ஏழாவது திருக்குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். அதாவது இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடிக்கும்னா கடிந்துரைக்கும்னு அர்த்தம். அதாவது ஒரு தப்பு பண்ணுறோம், நம்ம பக்கத்தில் ஒரு பெரியவர் இருக்கார், ஏன்டா அப்படி பண்ண, இனி பண்ணாதடான்னு சொல்கிறாரு. நாம் அதை கேட்டு அந்த தப்பை பண்ணலை. இப்படி நம்ம பண்ணுற ஒவ்வொரு கெட்ட விஷயங்களையும் தடுத்து நல்ல விஷயங்களாக மாற்றிக்கிட்டே வரக்கூடிய பெரியர் பக்கத்தில் இருக்கும்போது நம்மை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை, நம்மளை யாராலும் கெடுக்க முடியாது. அதாவது நல்லவங்க நம்மளை சுற்றி இருக்கிறதுனால நாம் கெட்டதை பண்ண மாட்டோம். அதுதான் இங்கே வரக்கூடிய கருத்து. தகைமைனா தன்மைன்னு அர்த்தம். சரிங்களா? இலக்கண குறிப்புனா துணையார் ஆழ்வார்னா வினையாழ்னியும் பெயர்கள். எட்டாவது திருக்குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இங்கே கருத்தை பார்த்துக்கோங்க. இடிப்பார்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார், ஏமரானா பாதுகாவல் இல்லாதன்னு அர்த்தம். அதாவது நம்மளை குட்டி குட்டி தப்பு பண்ணாத பண்ணாதன்னு சொல்லக்கூடிய பெரியவர்கள் இல்லைன்னா அந்த மன்னன் எதிரிகள் இல்லைனாலுமே அவனே அழிஞ்சிருவான் அப்படின்னு சொல்கிறாரு. எதிரியே தேவையில்ல, அவனே கெட்டுருவான். அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்மை திருத்தக்கூடிய பெரியவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும். இதான் இந்த திருக்குறளுடைய கருத்து. ஒன்பதாவது திருக்குறள், முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இங்கே திருக்குறளை திருப்பி வாசிக்கிறேன் பாருங்க. முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இதில் இருக்கிற பொருளை பார்த்தீங்கன்னா மதலைனா துணைன்னு அர்த்தம். அதாவது முதலிலாருக்கு ஊதியம் இல்லைன்னா முதலீடு செய்யாமல் வணிகம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நமக்கு காசு வராது. அப்போ நமக்கு காசு வேணும்னா முதலீடு பண்ணணும். அதே மாதிரி மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. பெரியவர்களை சார்ந்திருக்காத ஒரு மன்னனாக இருக்கலாம், இல்லை ஒரு குடிமகனாக இருக்கலாம், நாமளாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் நமக்கு நிலைத்தன்மை இல்லை, நாம் ஸ்டேபிளாக இருக்க முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ வந்து முதலில்லாதவர்கள் எப்படி ஊதியம் பெற முடியாதோ அதே மாதிரி பெரியவர்கள் இல்லாதவர்கள் நிலைத்திருக்க முடியாது. இதுதான் கருத்து. இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா குறிப்பு வினைமுற்று. இதில் வந்து எடுத்துக்காட்டு உவமையணி வந்திருக்கு. இதை வேணால் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கும் சொல் வெளிப்படையாக இல்லை. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் சம்பாதிக்க முடியாது, பெரியவர்களை துணையாக வச்சுக்காமல் நிலையாக இருக்க முடியாது. இதுதான் கருத்து. ரெண்டு கருத்தையும் இணைக்கக்கூடிய உருபு இல்லை, அதனால் எடுத்துக்காட்டு உவமை அணி. பத்தாவது திருக்குறள், பல்லார் பகை கொளறீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. பல்லார் பகை கொளறீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு நல்லவருடைய நட்பை நம்ம விடுறது பலரை பகைத்து கொள்வதற்கு பத்து மடங்கு சமமாக. அதாவது ஒருத்தனை பகைச்சிக்கிட்டாவே பெரிய பிரச்சனை, பத்து பேரை பகைச்சிக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு கெடுதலானது அப்படின்னு இங்கே திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, பகை கொளல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பகையை கொளல், ஐ அப்படிங்கிறது வந்திருக்கணும், பட் மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பத்து திருக்குறளையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுலேருந்து கேள்விகள் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பத்து கேள்வி தான் இருக்குது, சுருக்கமாக பார்த்துடலாம். முதல் கேள்வி, உற்ற நோய் நீக்கி உறாமை முறுக்காக்கும். இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம் திருக்குறள். இந்த குறளில் வந்துள்ள உறாமை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உறாமை என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், இது செய்யுளிசை அளபடை. இரண்டாவது கேள்வி, பெரியாரை பேணி தமரா கொளல். இந்த வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். எங்கே அடிக்கோடு போட்டிருக்காங்க? தமரா, இதுக்கு அடிக்கோடு போட்டிருக்காங்க. அதாவது இதுக்கான பொருள் என்னன்னு கேட்டால் தமர் என்பது பொருள். இதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? தமர் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். விடை உறவினர். மூன்றாவது கேள்வி, வன்மை என்ற சொல்லின் பொருள். வன்மை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வலிமை. நான்காவது கேள்வி, செற்றார் செய்ய கிடந்ததில். இந்த திருக்குறளை இந்த இடத்துல அடிக்கோடு போட்டிருக்காங்க. செற்றார், இந்த அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? செற்றார்னா என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை பகைவர். ஐந்தாவது கேள்வி, முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இந்த திருக்குறளில் வந்துள்ள அணி என்ன? இப்போதான் பார்த்தோம். என்ன அணி வந்திருக்கிறது? எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கிறது. ஆறாவது கேள்வி, பகை கொளல் இலக்கண குறிப்பு அறிக. பகையை கொளல் இப்போதான் பார்த்தோம். பகையை கொளல்னு வந்திருக்கணும். அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை வந்திருக்கிறது. ஏழாவது கேள்வி, தேர்ந்து கொளல் இலக்கண குறிப்பு தருக. தேர்ந்து, இதுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வினையெச்சம். எட்டாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை சரியான இடத்தில் பொருத்துக. கெடுப்பார் இலானும் கெடும். இதை கீழே இருக்கிற நான்கு திருக்குறளோட பொருத்தி எது சரியாக வரும்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஏதான் ஆன்சர். இடிப்பாறை இல்லாத யமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொருத்துக. சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம்.
பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கேண்மைனா நட்பு, தமர்னா உறவினர், தலைனா சிறப்பு, செற்றார்னா பகைவர், மதலைனா துணைன்னு அர்த்தம். பத்தாவது கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். பத்தாவது கேள்வியை பாருங்கள். பல்லார் பகை கொளரிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இந்த குரட்பாவில் வந்துள்ள நயம் என்ன? இதில் என்ன வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. மோனையா, எதுகையா, எதுகை இசைபா, இயைபு இசைபா. விடையை பார்க்கலாங்களா? இதில் மோனையும் எதுகையும் வந்திருக்கு. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. இங்கே பாருங்கள், பா வந்திருக்கு, இங்கேயும் பா வந்திருக்கு, இங்கேயும் பா வந்திருக்கு. இது வந்து மோனை, ஓகே. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இங்கே பாருங்கள், பல்லார் நல்லார் இங்கே வந்திருக்கு. ஸோ எதுகை வந்திருக்கு. மோனையும் எதுகையும் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த அதிகாரத்துக்கான லிங்க்கை நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இருபது அதிகாரத்துக்கான வீடியோவும் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.